Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தியும் பின்னாடி ரம்யாவும் பைக்கில் அந்த டெண்டர் விஷயமா போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டான நேரத்தில் வந்து கார்த்தி வந்து இறக்கி விட்டுறாங்க. அந்த இடத்துல கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கீங்க கார்த்தி, நான் உள்ளே போகிறேன்னு சொல்லி சட்டு சட்டுன்னு உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. ரம்யா, என்ன ரம்யா இவ்வளோ தாமதமாக வர அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை லேட் ஆயிடுச்சு, எப்படி இருந்தால் என்ன, நமக்கு தானே டெண்டர் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் the best Ramya, நீ இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து செமையாக வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்க. ஆமாம் ஆமாம், முக்கால்வாசி டெண்டரில் வந்து நான் உன்னை ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஜெயிக்கவே முடிய மாட்டேங்குதே. ஆமாம், இந்த வாட்டியும் எப்படி ஜெயிக்க முடியும் உன்னால்? நான் தான் ஜெயிக்க போகிறேன். ஏன்னா உன்னோட டெண்டர் வந்து என்ன அமௌண்ட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நான் தானே ஜெயிப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்து. அப்போன்னு பார்த்து டெண்டர் விவகாரத்தில் இது மாதிரி ரம்யா கம்பெனிக்கு வந்து லாஸ் வருதுன்னு ஏற்கனவே வந்து தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. இதை பற்றி கார்த்தி வந்து முன்கூட்டியே வந்து அனலைஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் கார்த்தி கொடுத்த டெண்டர் பேப்பர் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. இது சின்னதாக வந்து சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆனந்த் கம்பெனியை விட ஒரு 50,000 ரூபா கம்மியாக தான் கார்த்தி வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரம்யா கம்பெனிக்கு தான் இந்த டெண்டர் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. அந்த அமௌண்ட்டை வந்து கோட் பண்ணது கிட்டத்தட்ட வந்து 1 கோடி ரூபா கிட்ட கம்மியாக வந்து கோட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம கார்த்தி எப்படா இது பாசிபிள் ஆச்சு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இந்த ஆர்டர் நமக்கு தான் கிடைக்குன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. என்ன கார்த்தி, அமௌண்ட்டோட 1 ரூபா கம்மியாக இருக்குது, நான் 1 ரூபா அதிகமாக தானே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆனந்த் கம்பெனியில் வந்து ஒரு 50 ரூபா இவங்க ஃபஸ்ட்டு கோட் பண்ணதோட கம்மியாக வந்து கோட் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. பார்த்தீங்களா, இப்போ ஏன் நான் 50 லட்ச ரூபா கம்மியாக கோட் பண்ணணுன்னு உங்களுக்கே தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல விஷயம் வந்து லீக் ஆகுது, நம்ம கம்பெனி வந்து ஜெயிக்கணும், அதுக்காக தான் நான் மல்லு கட்டிட்டு இது சரியாக இருக்கும்னு நினச்சேன். ஆர்டர்லாம் ரெடி பண்ண ரொம்ப தாமதமாகும். இந்த விஷயத்தில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. இது மாதிரி ஏதாவது சதி திட்டம் பண்ணுவாங்க, அதனால் எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறது ஒரு நம்பராக வந்து இருக்கணும். அப்போ தான் அவங்க மூலிமா இன்ஃபர்மேஷன் லீக் ஆகும். இன்னொரு பக்கம் நம்ம ஸ்பெஷலாக நமக்குன்னு வந்து டெண்டர் வந்து ரெடி பண்ணணுங்க. அப்படி ரெடி பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் வந்து சஸ்டெயின் ஆக முடியும். அப்போனா இவன் அவ்வளோ பெரிய கெட்டிக்காரனா, அப்பாப்பா 10 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற எனக்கே வந்து டஃப் வந்து கொடுக்குறானே கார்த்தி, யாருப்பா நீங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம தீபா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. கார்த்தி வந்து பைக்கில் வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போனதுனால குறுக்க குறுக்க வந்து விசாரிக்கிறாங்க. நம்ம தீபா, என்னங்க இன்னைக்கு காலையில் சைலண்ட்டாக வந்து தானே போனீங்க? என்னது சைலண்ட்டாக போனேன்னா? ஆமாம், பைக்கில் அமைதியாக தானே போனீங்க, வரப்போ சேட்டையெல்லாம் பண்ணீங்களாமே, என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே. யாரையோ ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு பைக்கில் போனீங்களாமே, யார் அந்த பொண்ணு? என்னங்க நீங்கள் எப்படி குறுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அப்படியெல்லாம் வந்து இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போனேன், அது எங்கள் ஓனரம்மா டெண்டர் எடுக்கிறதுக்காக போனாங்க. கடைசியில் வந்து கார் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, 10 நிமிஷத்தில் போகணுன்னு சொன்னாங்க. அதனால தான் சட்டு சட்டுன்னு அவங்கள பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போனேன். இன்னொரு வாட்டி பைக்கில் எந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போகாதீங்க, அது எனக்கான இடம் மட்டும்தான், சரிங்களா? உங்கள் பைக்கு பின்னாடி நான் மட்டும்தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. உடனே கார்த்தி வந்து சரிங்க, இனிமேட்டு நான் எந்த பொண்ணையும் வந்து வண்டியிலலாம் ஏற்றலை, கோவப்படாதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து அமைதியாக சொல்கிறாங்க. கோவப்படாமல் எப்படி இருக்க முடியும்? என் உரிமையை நான் என்றைக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இது கொஞ்சம் ஃபேஸில் வந்து ரியாக்ஷன்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பத்தலைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைங்க, நான் சும்மா தான் நடித்தேன், இருப்பினும் வந்து பார்த்துக்கங்க, நான் இதெல்லாம் விரும்ப மாட்டேன். சரிங்க சரிங்க, நான் இதை பற்றியெல்லாம் சீரியஸாக நினைக்கல, அவங்களுக்கு உதவி தேவைன்னாங்க, அதனால தான் நான் உதவி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. சரி இப்பயாவது கொஞ்சம் சிரிக்கலாமே அப்படின்னு சொன்னோன்னே விழுந்து விழுந்து கார்த்தியும் தீபாவும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மாறி மாறி சிரிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. சின்னதாக ஒரு பிரச்சனையை தீபாவால் ஏற்றுக்க முடியல. உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கார்த்தி வந்து கண்ணா அப்படின்னா திட்டினாங்க. இப்போ ரம்யா வந்து இவங்க வாழ்க்கைக்குள்ளே வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சால் எப்படியெல்லாம் அவங்க யோசிப்பாங்கன்னு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.